kalvisalaiயில் பயணித்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கோட வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, தோஸ்த் எளிய வழி கற்றல் கையேடு பன்னிரெண்டாம் வகுப்பு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு பதிவியல் மாணவர்களுக்கான தோஸ்த் எளிய வழி கற்றல் கையேடு தான் பார்க்க போறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் கைடு வந்து ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கிடைக்கும். டோட்டல் பேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பேஜஸ் இருக்குது. கரெக்டாக ஹண்ட்ரட் பேஜஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நைன்டி நைன் பேஜஸ் இருக்கு. நான் டோட்டல் ரவுண்டாக ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கைடு எந்த பேசிக்கில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பப்ளிக் பேட்டர்னில் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்துக்கு இன்னும் இதான் ஃபர்ஸ்ட் வீடியோ நினைக்கிறேன். லெவன்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த் அக்கௌண்டன்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eleventh English, eleventh commerce, eleventh எக்கனாமிக்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தோஸ்த் பப்ளிகேஷனோட மினிமம் லேர்னிங் மெட்டீரியல் போட்டிருக்கும். அதுக்கான லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ஐக்கார்டு பிளேலிஸ்ட் இருக்கும். செக் பண்ணி பார்த்து மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃப்க்கான டவுன்லோட் லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கிடைச்சிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லெசனில் இருக்க ஒன் மார்க்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்துருப்பாங்க. லா லைனாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த லெசனில் இருக்க ஒன் மார்க்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. லெசன் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் மார்க்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த lesson first lesson second lesson அப்படின்னு சொல்லி பிரிச்சு காமிக்காம எல்லா லெசனோட ஒன் மார்க்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைனாக கொடுத்துருப்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மினிமம் லேர்னிங் மெட்டீரியல் தான். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை ரெஃபர் பண்ணி படிக்கிறது தான், ஓகேங்களா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எந்த டைம்ல யூஸ் ஆகும் அப்படின்னா உங்களுடைய ரிவிஷன் பர்பஸ் கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன்னா ரிவிஷன் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி படிப்பாங்க அப்படின்னா பப்ளிக் கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அந்த பேசிக்கில் படிப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மார்க்ஸ் படிச்சுட்டு வருவாங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் மார்க்ஸ் படிப்பாங்க. அது போல வந்து பார்த்தீங்கன்னா இது பப்ளிக் பேட்டர்னில் வந்து இருக்கிறதுனால நீங்கள் படிக்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக் பேக்கில் இருக்க எல்லா ஒன் மார்க்ஸ்க்கான ஆன்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகளை கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே தள்ளிட்டே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு அதாவது இரண்டு மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகளுமே கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடைகளே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ போயிட்டு இருக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கைட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள்ஸ் தான் தராங்க. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோஸ்த் பப்ளிகேஷன் வந்து அந்த கைட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கைட்ஸ் தான். சாம்பிள் கைடு அப்படின்னு பேச்சுக்கு இடமே கிடையாது அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லாமே வந்து ஃபுல் கைட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்சி தமிழ் மீடியத்துக்கு ஃபுல் கைட் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு தான் இருக்கீங்க. இருந்தாலும் ஃபுல் கைட் கிடைச்சாதானே போட முடியும். இப்போ கிடைச்சிருச்சு கண்டிப்பாக. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்டேட் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் இந்த வீடியோ ரீச் ஆகணும் அப்படின்னு நோக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பண்ணுறது. எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றவர்களுக்கும் நம்ம வந்து பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம மிக குறுகி அதாவது மிக குறுகிய வினாக்கள் டூ மார்க்ஸ் இரண்டு மதிப்பெண் வினாக்களுக்கு வந்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப்டர் வைஸ் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இயல் மற்றும் அலகு வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பாடங்களுமே கொடுத்துருவாங்க. பாட வாரியாக இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட வாரியாக இரண்டு மதிப்பெண் வினாக்கள் இருக்கும். இது போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாட வாரியாக வந்து கீழே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை படி அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கிடைச்சிரும். கிளிக் பண்ணி மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னா நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் மற்றும் ஆங்கிலத்துக்கான முழுமை கையேடுகள் போட்டிருக்கோம் நம்மளோட சேனல். அதுக்கான லிங்க் எல்லாமே மேலே ஐக்கார்டில் இருக்கும். செக் பண்ணி பார்த்து மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்டன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் அக்கௌண்டன்சிக்கான சாப்டர் வைஸ் ஸ்டடி மெட்டீரியல் வந்து போடலான்னு இருக்கும்.
இந்த கைடே போடும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டீங்க அப்படின்னா விட்டுடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கைடுமே நம்ம போறோம். உங்களுடைய டீச்சர்ஸ் என்ன ப்ரிஃபர் பண்ணாலும் நீங்க அதை வந்து படிச்சுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட் போட்டிருப்பேன் டுவெல்த் அக்கௌண்டன்சி ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேலிஸ்ட் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீச்சர்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதான் உங்களுடைய ஆசிரியர்களுக்கு அந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டு சார் இந்த அதாவது சார் இல்லை மேடம் அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சார் இதுல வந்து எந்த கைடை நான் ப்ரிஃபர் பண்ணி படிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. ஏன்னா இப்போதைக்கு இப்போ இருக்க என்னோட ஃபேமிலி சுச்சுவேஷன்ல என்ன கைடை வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கைடு மறக்காம வாங்கிக்கோங்க. கைடை வாங்குறதை விட பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம போற ஒவ்வொரு வீடியோவுமே வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பிடிஎஃப் டவுன்லோட் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் கண்டிப்பாக கொடுத்துருப்போம். மறக்காம இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.